கடந்த இரு தினங்களாக பெய்த கனமழையினால் சாலையில் குளம்போல் தண்ணீர் தேங்கி இருப்பதால் பள்ளி குழந்தைகள் உட்பட பொதுமக்கள் சாலையில் செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அடுத்த பிசானத்தூர் புதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த இரு தினங்களாக பெய்த தொடர் மழையினால் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய தெருக்களிலும் வீதிகளிலும் தண்ணீர் தேங்கி இருப்பதால் அவ்வழியாக பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் மிகவும் சிரமமடைந்து சாலையை கடந்து செல்கின்றனர். மேலும் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளும் ஆபத்தான முறையில் பயணம் செய்வதால் விபத்துகள் ஏற்படுவதற்கு முன்பு தேங்கி இருக்கும் வெள்ளம் போன்று காட்சியளிக்கும் மழை நீரை மாவட்ட நிர்வாகம் அப்புறப்படுத்தி சாலையினை சரி செய்து கொடுக்குமாறு அப்பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் பள்ளி குழந்தைகளின் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
வாங்க வாங்க, தண்ணிக்குள்ளே வாங்கத்தா. ம் ம் ஆ போடக்கூடாது. ஆ அப்பா இறந்தார்ல, மலை மலை ஏறுற கோயில் போடக்கூடாதான்.
இதுதான் சரியான பள்ளம். இந்த இடம் தான் பள்ளம். இதுல வந்து உளுந்துருதுவோன்னு தான் வந்தா பிள்ளைங்களை வந்தாங்க சத்தம் போட்டுட்டே இருக்கிறது. நான் ஓரமா போங்க ஓரமா போங்கன்னு. இதுல வந்து பள்ளத்துல விழுந்துருவா. அது மேடு பள்ளம். ம் எதை பண்ணுனா சரி, ஸ்கூலு மூலியமா நல்லா உருப்படி வந்தா சரி. வழி எடுத்தியா? வந்தவன்
நீனும் போடா,
இதுல இதுல போய் அது பள்ளம் சரியா
குளிக்க போகணும்டா.
சரியான பள்ளம். எவ்வளவு பள்ளங்கிற.